கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கோகுல்ராஜிடம் கேட்கலாம். கோகுல்ராஜ், திண்டிவனம் பகுதியில் பெய்த கனமழையால் வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்திருப்பதால் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர். இந்த நீரை அகற்றுவதற்கான ஏற்பாடுகளில் மாநகராட்சி நிர்வாகம் ஈடுபட்டுள்ளதா? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் கடந்த மூன்று மூன்று நாட்களாக பலத்த மழை இரவு நேரங்களில் பெய்து வருகிறது. இந்த நிலையில் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. திண்டிவனம் பிரதான பகுதியான இந்திரா நகர், மகாத்மா காந்தி நகர், மரக்கணம் ரோடு, சென்னை புதுவை தேசிய நெடுஞ்சாலை பகுதி முழுவதும் மழைநீர் தேங்கியுள்ளது. வீடுகளில் புகுந்த மழைநீரால் விஷ ஜந்துக்கள் மழைநீரால் மழைநீர் கலந்து வீடுகளில் புகுந்து வேதனை தெரிவிக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் நேற்று ஒரே நாளில் விழுப்புரம் மாவட்டத்தில் அதிகபட்சமாக எழுபத்தி நாலு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதில் அதிகபட்சமாக விழுப்புரம் விழுப்புரத்தில் எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. திண்டிவனம் பகுதியில் உள்ள அனைத்து இடங்களிலும் தாழ்வான இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ளது. நகராட்சி நிர்வாகம் இந்த மழைநீரை வெளியேற்றுவதற்கு காலை முதல் மோட்டார்களை வைத்து வெளியேற்றி வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் மரக்காணம் திண்டிவனம் பகுதியில் சாலை வேலைகள் நடைபெறுவதால் ஆங்காங்கே பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளதால் விபத்து ஏற்படும் அபாயமும் உள்ளது எனவும் தெரிவிக்கின்றனர். மோகன்ராஜ்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி கோகுல்ராஜ்.